வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழ். தண்டையணி வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்து இன்ப உரி கொண்டு நன் சந்தோடம் அணைந்து நின்றன்பு போல கண்டூர கடம்புடன் சந்தம குடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெம்கலும் கொண்டபோது பொன்கிரி எனம் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்தன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேலே கொங்கை குற மங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. எவ்வளவு சிறப்பாக எழுதியிருக்காரு. முருகனுடைய நடனத்தை பார்க்கணும்னு ஆசை அருணகிரியாருக்கு. முருகன் கால்களில் என்னென்ன அணிகலன் என்னென்ன ஆபரணம் போட்டுருக்காருன்னு அதில் இருந்து ஆரம்பித்து பாடுறாரு. தண்டை அப்படிங்கிறது காலில் அணிகிற ஒரு அணிகலன். தண்டை என்பது வீரர்கள் அணியும் ஒரு ஆபரணம். ரத்தின கற்கள் நிறைந்த அத்தண்டை இனிய ஒளியை உண்டாக்கும் அப்படிங்கிறார். வெண்டை, வெண்டை என்னன்னா திருவடியில் அணியும் ஒரு ஆபரணம். பெருமான் திருநடனம் செய்யும் போது இன்னிசையாய் ஒலிக்கும். இதுக்கெல்லாம் சான்றோர்கள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவர் ஈஸியாக எழுதிட்டு போயிட்டார். கிண்கிணி என்பது இடையில் கட்டும் திரு ஆபரணம். அரண்யாங்கடை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிண்கிணியா. அதில் வந்து இந்த சலங்கைகள்லாம் போட்டிருப்பாங்க. அது என்னென்ன போட்டிருக்காங்கன்னா ஓசையாடு அளிக்கிற மாதிரி. இந்த கிண்கிணி ஓசை 14 உலகம் கேட்டதுவே அப்படின்னு கந்தரங்காலத்தை சொல்லிப்பார். 14 உலகமும் கேட்டதான்ப்பா இந்த கிண்கிணி ஓசை. அப்போனா எவ்வளோ சிறப்பாக அதை அமைச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து சதங்கை. சதங்கை இது திருவடியிலும் அணியலாம், இடையிலும் அணியலாம். இடை ஆபரணமும் கூட திருவடி ஆபரணமும் கூட. இது பொன்னும் மணியும் நிறைந்த ஆபரணம். இச்சதங்கை நால் வேதங்களின் கீதங்களை ஒலிக்குமா. மறை சதுர்விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சம் மலரடி வணங்க அப்படின்னு பாடியிருப்பார். மறை சதுர்னா நால் வேதங்கள். நால் வேதங்களிலும் இது கீதங்களில் ஒலிக்கிற மாதிரி இருக்கு. அந்த வேதங்களையே ஒலிக்கிறதான் அவனுடைய சதங்கை. எவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு பாருங்க. அதுக்கு சான்றோர்கள் இவ்வளோ அழகாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. தன்கழல், கழல் வீரர்கள் பாதத்தில் அணியும் சிறந்த அணிகலன். வீரக்கழலின் ஒளியை கேட்க யாழில் வல்லவள் ஆகிய சரஸ்வதி வந்து பொருந்துவள். இதற்கு ஒரு டெஃபினேஷன். மதுரவாணி உற்ற கழலோனே, சரஸ்வதி வந்து அமர்ந்திருக்கலாம் அந்த கழல் ஒளியில. சரியா? அவருடைய வீணை நாதம் கேட்கிறதாம். மதுரவாணி உற்ற கழலோனே. சிலம்பு, சிலம்பு பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். கண்ணகி கார் சிலம்பு இல்லையா? வீரர்களும் கற்புடை மாதர்களும் அணியும் அணிகலன் சிலம்பு.
அதன் இனிய ஒலியினை கேட்டு ஆடவர்கள் விலகி நிற்பாராம். பெண்களோட ஆபரணம் அது. இந்த தண்டை சிலம்புலாம் போட்டுட்டு வராங்கன்னா அந்த ஜல் ஜல்னு சத்தம் கேட்டோன்னா ஆடவர்கள் எல்லாம் விலகி நிற்பார்களாம். சரி, எல்லா அவருடைய ஆபரணத்தெல்லாம் பார்த்தாச்சு. எதுக்காக போட்டிருக்காரு அவர்? குழந்தைக்கு காலில் சலங்கை போட்டு விட்டோம்னா அது என்ன பண்ணும்? சல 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 சலன்னு ஆடும் இல்லையா? குதி குதின்னு குதிக்கும். அது அந்த சலங்கை சத்தம் கேட்கறதுக்காகவே அது தனக்கு தெரிஞ்ச நடனம்லாம் ஆடும். அதை தான் இங்கே பண்ணுறார். நின் தந்தையின் முன்பரிந்து இன்பவுரி கொண்டு, அதாவது உன்னுடைய தந்தையாராகிய ஈசன் சிவபெருமான் அவன் முன்பு அன்புடன் இன்ப உரி கொண்டு இனிய பௌரி கூத்தாடலை ஆடி, இனிய பௌரி கூத்தாடலை ஆடி அப்படின்றார். அந்த அப்பா முன்னாடி அவர் நடனம் ஆடி காட்டுறாரு. அது அப்படியே சந்தோஷமாக கழிப்புற பார்க்குறாராம். அந்த காட்சி எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு. அதுதான் இங்கே சொல்ற. கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். அது கூட என்னென்ன இருக்கு? கடம்பு மாலை இருக்கு, சந்த மகுடங்கள், மகுடங்கள் என்பது மணிமுடிகள். அதுக்கப்புறம் கஞ்சமலர் செங்கையும், செங்கையும்னா இந்த தாமரை மலர் போன்ற திருக்கை. அந்த திருக்கையில் என்ன இருக்குன்னா சிந்து வேலும், அழகான ஒளி சிந்துகிற வேலும், இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு நடனம் புரியும் போது இதெல்லாம் தெரியுது. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. உன்னுடைய 12 கண்கள், 6 முகங்கள், சந்திர நிறங்கள், சந்திரனை ஒத்த அந்த சந்திர கிரண அந்த ஒளி, சந்திர ஒளி அப்படியே அந்த நிறங்கள். கண்குளிர எந்த முன் சந்தியாவோ, கண்குளிர என்னால் நான் பார்க்கணுமே, அடியனுக்கு அடியனின் கண்கள் குளிருமாறு என் முன் தோன்றி அருள் புரிவாயா சந்தியாவோ அப்படின்னு கேட்குறார். அந்த திருநடன காட்சி எனக்கு கிடைக்குமா சுவாமி அப்படின்னு முருகரை கேட்குறார். ரொம்ப கொஞ்சி வேண்டுறாரு. அதுக்கடுத்தது புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும். புண்டரிகர் அப்படிங்கிறது தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் பிரம்மன். அவருடைய அண்டம் வந்து பெருசு இல்லையா? பிரம்மனின் அண்டம் கொண்ட பகிரண்டம். அது எப்படின்னாக்கா அப்பிரம்மாண்டத்தை தன்னகத்தை அடக்கி கொண்டுள்ள வெளி அண்டமும் எல்லாமே புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெண்கலம் கொண்ட போது, அப்படியே பொங்கி வெண்கலம் அப்படின்னா கொதிப்புற்று வெம்மையான பொருட்களத்தை அடைந்த போது பொன்கிரியனம் திறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. அந்த பொன்கிரி, பொன்கிரிங்கிறது வந்து கிரினா மலை, பொன்மலை, மேருமலை, எங்கினும் வளர்ந்து அழகான மேருமலை போல் வளர்ந்து விஸ்வரூபம் கொண்டது. அது அது எப்படி விஸ்வரூபம் கொண்டது வந்து புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. பிரம்மனுடைய தந்தையாகிய திருமால் மூவுலகத்தையும் ஈரடியால் அளக்கும் பொருட்டு மகாபலி வந்து கேட்குறாரு இல்லையா, மூவடி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால அளக்கும் பொருட்டு திருவிக்கிரம வடிவம் எடுத்தார். நெடுமால் அந்த வடிவம், அந்த விஸ்வரூபத்தை காட்டிலும் ஒரு விஸ்வரூபம் எடுத்தாராம் முருகன். அது எதனால் அப்படி எடுத்தார்னா, இந்த சூரபத்மன் ரொம்ப ஆட்டம் காட்டினாராம் வேலவனுக்கு போர் புரியும் சமயத்தில். சின்ன பிள்ளை தானே இவன். நாம் வந்து சிவபெருமான்கிட்டே வரம் வாங்கிட்டு வந்தோம், சாகா வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த சின்ன பிள்ளைகிட்ட நம்ம எண்ணத்துக்கு இவனுக்கு எப்படியாவது பயமுறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மன் பல பல வடிவங்கள், பல பல ரூபங்கள் எடுத்து முருகரை பயமுறுத்துறானா. எப்படியெல்லாம் மலையாகவும் கடலாகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் இருளாகவும் தானவராகவும் வானவராகவும் இவ்வாறு வெவ்வேறு வடிவங்களை தாங்கி பெரும்போர் புரிந்து கந்தவேளை அச்சுறுத்தினான். அந்த மாய வடிவினங்களை கண்டு சிறிதும் அஞ்சாத வேலவன் சூரனை எப்படி தாக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். இதென்ன இன்னும் இவ்வளோ வடிவங்களை காட்டணும், இவ்வளோ ரூபத்தை காட்டணும், அந்த சின்ன பிள்ளை பயப்படவே இல்லையா, என்னடா இது அப்படின்னு கொஞ்சம் தளர்ச்சியுற்ற தருணத்தை இவர் பயன்படுத்திக்கிட்டார். இவர் ஒரு விஸ்வரூபம் எடுத்தார். அந்த விஸ்வரூபந்தான் என்ன சொல்றாங்க, திருப்பெரும் வடிவில், திருப்பெரும் வடிவில் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன அவருடைய வடிவில் அடக்கினார்? மலைகள், கடல்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், வருணன், குபேரன், நிருத்தி, அக்கினி, முனிவர்கள், யோகிகள், வேதங்கள், ஆகமங்கள், 7 கோடி மந்திரங்கள். அது பத்தாம அவருடைய திருக்கண்கள் சந்திரன், சூரியன், இது ரெண்டுத்தையும் போட்டுக்கிட்டார். அப்புறம் அஷ்டதிக்குகள், இப்படி உலகமே திரண்டு முருகனுள் அடங்கி எல்லாமே உள்ள உள்ள அடக்கிட்டார். இரு லோகத்தையும் அடக்கிட்டார். அது இல்லாம சென்னியில் சிவன் தலையில சிவன் உட்காந்துட்டாராம். அப்புறம் என்ன, ஒரு விஸ்வரூபம் காட்டினாரு பாருங்க. சூரன் முன் இறுதியும் முதலும் இல்லா இப்பெரும் வடிவந்தன்னை கரைவிடம் உழரும் சூரன் அப்படின்னு அழண்டு போயிட்டான் சூரன். ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு, நாம ஏதோ விளையாட்டு பண்ண போய் இப்படி ஒரு ரூபத்தை கண்டு அரண்டு போன சூரன். நிறைய பாடல்கள் சொல்றாங்க, அவன் எப்படியெல்லாம் அரண்டு போனான் அப்படிங்கிறத பத்தி நிறைய பாடல்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அவன் வியந்து சொன்ன ஒரு பாடல் இங்க ஒரு குறிப்புக்கு தரேன். கோலமா மஞ்சைதனில் குழவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன். கோலமா மஞ்சை, அந்த மயில் மேல உட்காந்து சின்ன குழந்தை பறந்து வந்து விளையாடிட்டு இருக்கிற பாலன் என்று நினைத்தேன். அந்நாள் பரிசிலை உணர்ந்திலேன் யான். நான் அதை உணரவே இல்லை, அவனுடைய திருவிளையாடலை உணரவே இல்லைப்பா. மால் அயன் தனக்கும், மால் அயன் தனக்கும் ஏனைவானவர் தனக்கும் யாருக்கும் மூல காரணமாக நின்ற மூர்த்தியும் மூர்த்தி அன்றோ என்று வியந்தான். அங்கதான் சொல்றார், புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. மகாபலி மூவடி கேட்டு அந்த திருவிக்கிரம வடிவம் கொண்ட அந்த ஈரடியார் மூவுலகிலும் திருமால் அளந்தார் இல்லையா, அப்போ ஒரு வடிவம் எடுக்கிறார், ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறார், நெடுதுயர்ந்த வடிவம். அந்த வடிவத்தை விட முருகனின் திருப்பெருவடிவம் அவ்வளோ பெருசா இருக்கு.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த இது அந்த வடிவத்தை பார்த்து பயந்தே போனான் சூரன். அதுக்கடுத்த வரி என்ன சொல்கிறாரு? கொண்ட நடனம் பதும் செந்திலும் தந்தன்மன். எப்படி இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்துறார். இவருடைய நடனம் செந்திலிலும் எந்தன் முன் அப்படிங்கிறாங்க. செந்தில் அப்படிங்கிறது செந்தூர்பதி, திருச்செந்தூர். திருச்செந்தூரில் ஒரு முறை பயணிக்கிறார் அருணகிரியார் வேலவனை தரிசிக்க. அப்போ என்னன்னா பிரம்மோற்சவமா, மாசி பிரம்மோற்சவமா, 7ஆம் திருநாளாம். நீலக்கடலின் ஞாயிறு உதயம் போது ஆறுமுக பெருமானை அலங்கரித்து அணிகலன் மாலைகள் எல்லாம் கொண்டு அலங்கரித்து அருட்கடலிலிருந்து எழுந்து வர செய்து விழாமிச்சம் வேர் விமானத்தில் அழைத்து வருகின்றனர் முருகனை. அந்த முருகனுடைய அருங்காட்சியை பார்த்த உடனே அப்படியே அவர் அப்படியே மயங்கிட்டாராம் அருணகிரியார். உன்னுடைய நடனத்தை காண விழுகிறேன் முருகா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்பொழுது முருகன் அருணகிரியாரை பின்புறம் வர செய்து திருடன காட்சி அளித்தாராம். அந்த நடன காட்சி இன்றைக்கும் அந்த மாசி திருவிழாவில் 7ஆம் நாள் முருகனை தங்க சப்பரத்தில் அழைத்து வந்து பின்புறத்தில் அருணகிரியாருக்கு தரிசனம் கொடுத்த காட்சி இப்பொழுதும் நடைபெறுகிறது என்று குறிப்புகள் சொல்லுகிறது. அது போன்ற இந்த நடனத்தை நான் பார்க்கணும்னு சொன்னதுனால அருணகிரியாருக்கு காட்சி கொடுத்தார். அதுக்கடுத்த வரி கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும். குறவள்ளியின் மேல் சந்தன மனம் வீசுகிறதாம். அதுபோல தமிழிலும் சந்தன மனம் வீசுகிறது. அது இல்லாத கும்பமணி கும்பிடும் தம்பிராணி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா சந்தன நறுமணத்தை முருகர் வள்ளியின் மேனியிலும் அருணகிரியாரின் தமிழிலும் நுகர்கிறார் அப்படின்னு சொல்றதோடு இல்லாமல் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானை தமிழ் முனிவராகிய அகத்தியர் வணங்கும் தனிப்பெரும் தலைவர் இந்த முருகா என்று கொண்டாடுகிறார் அருணகிரியார். அவர் யார் கொண்டாடுறாங்க? தமிழ் முனிவராகிய அகத்தியர் வணங்கும் தனிப்பெரும் தலைவர் முருகர் என்று அருணகிரியார் கொண்டாடுகிறார். Thank you.